ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி என் கிட்ட இருக்குன்ட்டு தலைவர் முத்தம் தெரியும் எத்தனை கோடி இருக்குன்ட்டு இல்ல புத்தகம் எழுதும்போது கூட இவ்வளோ டென்ஷனாக இருந்தாங்க இந்த ரிலீஸ் பண்ணும்போது இவ்வளவு டென்ஷனா இருக்கு இதுதான் பெரிய கேம் கேமே கஷ்டப்பட்டு எழுதிட்டோம் ஆனால் ரிலீஸ் பண்ணும்போது தலைவர் வரல வந்து இப்போ வரல இந்த ஆஃப் அன் அவர் கேப்பில் ஒரே டென்ஷன் எனக்கு டப்பு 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 அடிக்குது வேறி கரண்ட்டு கரண்ட் வேற செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ளே இருந்துகிட்டே வேற எதுவும் காரியம் பண்ணியிருக்கிறாரு அந்த கரண்ட்டு வேற வேலை செய்யலை அப்பப்போ ஆஃப் ஆய் ஆஃப் ஆய் எனக்கு மிக முக்கியமான ரெண்டு தலைவர்கள் நான் வந்து இன்னைக்கு பேசணும்னு நினைக்கிறேன் ரொம்ப ஷார்ட்டாக ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமானவங்களாம் பேசணும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்னை இந்த கட்சிக்கு கொண்டு வந்தவங்க என்னுடைய திறமையை ரெக்கக்னைஸ் பண்ணி இவங்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு இவங்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க துணைத் தலைவராக இருக்கும் பொழுது நான் நடத்தின ஒரு மேரத்தானுக்கு வந்தாங்க அங்கே பார்த்து அப்படியே இப்படியே ஒரு இது பண்ணி மெஸ்பரைஸ் பண்ணி அக்கா வந்து எனக்கு கட்சியில் ஜாயின் பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம் கட்சியில் நான் கொஞ்ச நாள் வந்து பயணிச்சிட்டு இருந்தேன் இங்கேயும் இதே இடத்துல கூட ஃபஸ்ட்டு மன்கே நம்மளுடைய ஸ்வச் பாரத் ப்ரோக்ராம் வந்து ஃபஸ்ட் இயர் ப்ரோக்ராம் வந்து இதே இடத்துல பண்ணியிருப்பாங்க தமிழேசை அக்காவுடைய தலைமையில் பண்ணியிருப்பாங்க அடுத்தது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் ரெண்டாவது முறை ஆட்சி அமைக்கும் பொழுது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெர்ஃபேரில் ஒரு அட்வைஸராக வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு திருப்பி நான் அங்கே போயிட்டேன் அப்புறம் அக்கா தமிழிசை அவர்கள் வந்து கவர்னர் ஆகிட்டாங்க திருப்பி இன்னொரு பெரிய என்ட்ரி பார்த்தீங்கன்னா தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அரசியலுக்கு வராரு அப்போ அவரோட ஒரு சின்ன அறிமுகம் நமக்கு ஏற்படுது ஏன்னா டெல்லியில் இருக்கேன் கரோனா டைமு அப்போ நிறைய வந்து நம்ம வந்து இந்த ஹெல்த் ரிலேட்டட் எல்லாம் நம்ம பண்ணிகிட்டே இருப்போம் அதனால் ஒரு சின்ன ஒரு ஒரு கலெக்ஷன் ஏற்படுது அப்போ அது மூலிமா தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து திருப்பி இந்த பையன்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது இவன் வந்து அரசியலுக்கு கரெக்டாக வருவான்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பிரதர் டெல்லியெல்லாம் இன்னும் வேண்டாம் பிரதர் வாங்க பிறதர் தமிழ்நாடு நம்ம தமிழ்நாட்டை பார்ப்போம்னு சொல்லி அதை அங்கே ரிசைன் பண்ண வச்சுட்டு இங்கே தமிழ்நாடு கூப்பிட்டு வந்தார் அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரியும் அதுக்கப்புறம் இப்போ பெருசாக நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை டெய்லி நீங்கள் தான் போட்டுகிட்டே இருக்கீங்க டைட்டில் கார்டில் என்னுடைய ஃபோட்டோவும் தலைவரோட ஃபோட்டோவும் இல்லைனா எனக்கு போகிறது கிடையாது அது கரெக்டாக வந்து நான் வந்து அந்த காஷாயிஷால் போட்டுக்கிற ஃபோட்டோ தான் பப்ளிசிட்டியே அது உள்ள கண்டென்ட் வேறு தலைவரே கண்டென்ட் உள்ளே வேற இருக்கும் பட் வந்து டைட்டில் வந்து நம்ம ஃபோட்டோ வந்து மெயினாக இருக்கணும் அப்போ தான் அது வந்து ஒரு ஒரு லட்சம் வியூஸ் போகும் ஒரு பெஞ்ச் மார்க் செக் பண்ணியிருக்கிறாங்க இந்த புத்தகம் நீங்கள் வந்து எல்லாருமே படிக்கணும் ஏன்னா எதுவும் நான் எழுதுனே அப்படின்றதுனாலலாம் கிடையாது ஏன்னா அந்த புத்தகம் வந்து யார் எழுதுனாலும் ஒன்று தான் கண்டென்ட் கண்டென்ட் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அதுதான் கண்டென்ட் அந்த கண்டை பேஸ் பண்ணி தான் நாங்கள் எழுதியிருக்கோம் தவிர இது எதோ வந்து ஒரு ஃபிக்ஷன் ஸ்டோரி கிடையாது என்னுடைய திறமையை வந்து நான் வந்து சொல்கிறதுக்கு நான் பிரம்மாண்டமாக எழுதியிருக்கேன் நம்ம சஜித் தம்பியை வந்து பிரம்மாண்டமாக எழுதியிருக்காரு சஜித் தம்பி பார்த்தீங்கன்னா வணக்கம் தமிழகம் புத்தகம் அதுலேயும் வந்து கூட இருந்தார் இல்லை பிரம்மாண்டமாக அதுவும் ஒன்றும் கிடையாது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டங்கள் எப்படி வந்து பயன்பட்டுருக்கு எப்படி எப்படியெல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க மக்கள் எப்படி எப்படி வந்து அது வந்து உபயோகமாக இருக்குது அதை பேஸ் பண்ணி ஒரு டென் சாப்டர்ஸை ரொம்ப அழகாக தமிழ்நாடு கூட இப்படி வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு அழகான ஒரு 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 டாக்குமெண்ட்ரி மாதிரி வந்து அந்த புக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம் எனக்கு மிக முக்கியமான ஒரு இது என்னென்னா நான் ஃபஸ்ட்டு வந்து டெக்னிக்கலாக மூணு புக்கு எழுதியிருக்கேன் நேஷனல் சைபர் கிரைம் ரெஃபரன்ஸ் ஹேண்ட் புக்குன்னு மூணுக்கு மூணு புக்கு எழுதியிருக்கேன் மூணு புத்தகங்களுமே ராஜ்பவனில் அஃபீஷியலாக முன்னாடி இருந்த கவர்னர்கள் தமிழ்நாட்டில் திரு ரோசையா அவர்கள் வந்து ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணாரு அடுத்தது வந்து பாண்டிச்சேரியினுடைய கவர்னராக இருந்த திரு திருமதி செல்வி கிரண்பேடி அவர்கள் திருமதி செல்வி கிரண்பேடி அவர்கள் அவங்க வந்து ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணாங்க அப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கவர் கவர்னராக இருந்தவர் பன் பன்வாரிலால் புரோஹித் அவர் வந்து ஒரு புத்தகத்தை ரிலீஸ் பண்ணார் இப்போ அதுக்கப்புறம் முழுசாக ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டைம் எடுத்து எழுதணும்னு சொல்லி அதுக்கு இன்ஸ்பிரேஷன் யாருன்னா தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் அவர் தான் இன்ஸ்பிரேஷன் அவர் நீ வந்து எழுதணும் நீ வந்து படிக்கணும் இப்ப பிஹெச்டி படிக்கணும்னாலும் அதுக்கும் காரணம் அவருதான் நீ பிஹெச்டி படிக்கணும் என்ன ஏஜ் ஆயிடுச்சு முப்பத்தி ஏழாவது இதெல்லாம் இன்ஸ்பிரேஷன் இதெல்லாம் பண்ணிட்டே இருக்கும் பொழுது இது பாதி நேரம் டைம் வந்து எனக்கு வந்து ஜெயில தான் இந்த இருபத்தி ரெண்டு நாள் ஜெயில இருந்தேன் அப்பதான் இதெல்லாம் இப்படி பண்ணணும் ஏன்னா பேப்பர் பெண்ணு கொஞ்சம் அலோவ் பண்ணுவாங்க விட அலோவ் பண்ண கொஞ்சம் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க அதில் உட்காந்து அதெல்லாம் கொஞ்சம் எழுதி தம்பி சக்தித்தெல்லாம் வருவார் அவர்கிட்டலாம் சொல்லி அந்த நேரத்தில் வந்து ஒரு சுத்தமாக எப்படி வந்தது எனக்கு இது முக்கியமாக நான் வந்து தேங்க் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய பப்ளிஷர் திரு சீனிவாசன் அவர்கள் சார் தேங்க்யூ வெரி மச் நான் வந்து இது மாதிரி வந்து ஒரு புக் ரிலீஸ் பண்ண போகிறேன் புக் எழுத போகிறேன் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா ஹண்ட்ரட் இயர்ஸ் மேலே இருக்கக்கூடிய ஒரு பப்ளிகேஷன் எடுத்தவொன்று நீ பண்ணுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க எடுத்தோடனே டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க அதெல்லாம் எப்படி நீங்கள் எழுதுனாலாம் எப்படி பப்ளிஷ் பண்ண முடியும் அதெல்லாம் சொல்லுவாங்க இப்படிலாம் அப்படிலாம் சொல்லாமல் ஒரு வந்து புத்தகத்தை வந்து அழகாக வந்து பப்ளிகேஷன் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிஞ்சுட்டு எல்லாத்துக்கும் மேலே என் குடும்பத்துக்கும் ஒரு தேங்க்ஸ் சொல்லணுங்க இல்லை இல்லை கூப்பிடலாம் தலைவர் குடும்பத்துக்கு மிக ஏன்னா எங்கள் மதர் என்னை பத்தி இங்க எத்தனை பேர் தெரியும் தெரியல பேக்ரவுண்டு சின்ன சின்ன ஒரு பேக்ரவுண்ட் மட்டும் சொல்லுவேன் ஏன்னா பல பேர் இது மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் எனக்கு இப்போ வேல்யூவேஷன் கட்டி இருக்கிறாங்க ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி இப்போ என்கிட்ட இருக்குன்ட்டு தலைவர்கிட்ட தான் தெரியும் எத்தனை கோடி இருக்குன்ட்டு இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க என்னோட பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் சொல்கிறேன் எனக்கு எட்டு வயசு இருக்கும் பொழுது மீடியா நண்பர்கள் எல்லாம் இருக்கிறீங்க நாளைக்கு எழுதும்போது கொஞ்சம் பார்த்துக்கிட்டு எழுதுங்க எனக்கு எட்டு வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார் எங்கள் அப்பா வந்து ஒரு போஸ்ட் பிஹெச்டி படித்தவர் ப்ரொஃபஸராக இருந்தவர் எட்டு வயசில் இறந்துட்டார் எங்கள் அம்மா தான் வந்து என்னை படிக்க வைக்கிறாங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க டென்த்து முடிச்சாச்சு டிப்ளமோ படிக்கிறேன் டிப்ளமோவில் காலேஜ் தேர்டு வந்தேன் இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க இன்ஜினியரிங்கில் நல்லா படித்து ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷனில் பாஸ் ஆனேன் அப்புறம் எம்பிஏ படித்தேன் எம்பிஏ மெட்ராஸ் யூனிஸில் முடிச்ச அப்புறமா அப்புறம் தேவையில்லை படிப்பு போதும் நம்ம அதுக்கப்புறம் அரசியல் அப்படி இப்படி இருந்தால் தலைவர் அண்ணாமலை தான் சொன்னாங்க இல்லை பிரதர் பாலிட்டிக்ஸ்ன்றது ப்ரொஃபஷன் கிடையாது பாலிடிக்ஸ்ன்றது சர்வீஸு உங்களுடைய ப்ரொஃபஷன் வந்து எஜுகேஷன் நீங்கள் வந்து அதை நல்லா படிங்க அதில் நல்லா சிறப்பாக நீங்கள் வரணும்னு சொல்லி அவரோட இன்ஸ்பிரேஷனில் தான் இப்போ குஜராத்தில் வந்து மார்வாடி யூனிவர்சிட்டின்றதில் வந்து இன்டர் டிசிப்ளின் பிஹெச்டி வந்து படிச்சுட்டு இருக்கேன் இப்போ உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா குஜராத்துக்கு போகிறேன்ட்டாங்க குஜராத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே செட்டில் ஆகிட்டாரு அங்கேயே மூவ் பண்ணிட்டாரு அப்படி ஒரு ஒரு வாரம் உருட்டினாங்க அது சட்டா பார்க்குறாங்க இனிமேல் எப்படி வந்து அங்கேயே வந்து செட்டில் ஆகிட்டான் வந்து இனிமேல் வந்து இங்கே வரமாட்டாப்புல அப்படின்ட்டு அது ஒரு உருட்டு அன்பு சகோதரர்களுக்கு புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என் மூச்சு இருக்கிற வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு தொண்டராக இருக்கிறது நான் எதுக்காக அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர்களும் நான் என்னுடைய குடும்பமாக நினைக்கிறேன் என்னோடய சொந்தக்காரங்களாம் நடிக்கிறேன் நினைக்கிறேன் இப்போ பாருங்கள் யாராவது இந்த நிகழ்ச்சியில் இப்பாங்களா பாருங்கள் பின்னாடி எத்தனை பேர் நின்றுருக்காங்க வெளியே எத்தனை பேர் நின்றுருக்காங்க நான் கூட்டது கம்மி தான் சில பேருக்கு நான் கூட்டத்தை வந்து கூட்டுறது ரொம்ப கஷ்டம் சில பேர் கூப்பிட்டா கூட சில பேர் வராமாட்டாங்க அரசியல் தெரியும் ஒருத்தர் வராமல் இருக்கிறதே பெரிய அரசியல் அது ஆனால் இன்னைக்கு பாருங்கள் தமிழ் சென்னையில் இருக்கக்கூடிய மொத்த மாவட்ட தலைவர்களும் வந்திருக்கிறாங்க முக்கியமான அவங்க எல்லா அனிப்பிரிய தலைவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்திருக்கிறாங்க மாநில தலைவர் அவர்கள் எனக்கு பயந்துட்டேன் ரெண்டு மணிக்கு வந்துட்டார் தலைவர்கள் நான் அப்போ தான் வீட்டில் இருக்கேன் ரெண்டு மணிக்கு வந்தாருங்க தலைவர் வந்தாருங்கன்னா அடிச்சு பிடிச்சி ஓடி வரேன் நான் அண்ணன் சோழன் பழனிசாமி அண்ணா வந்திருக்கிறாங்க காரண நகையா அவர்கள் வந்திருக்கிறாங்க எல்லா மாவட்ட தலைவர்களும் வந்திருக்கிறாங்க எனக்கு ரொம்ப நன்றி மிக முக்கியமான சொல்ல நினைக்கிறது இளைஞர்கள் எல்லாருக்குமே அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு பொறுமை வேணும் இந்த புத்தகம் படிங்க எவ்வளோ எவ்வளோ பொறுமையாக இந்தியாவை ஒரு வளர்ச்சி பாதையில் பிரதமர் நரேந்திர மோடி அவரை கொண்டு போயிருக்கிறாங்க ஒரு ஒரு விஷயத்தையுமே செதுக்கி இருக்கிறார் டாய்லெட் கட்டுறதுல நம்ம ஆரம்பிச்சோன்னா டாய்லெட் கட்டுறதுல இருந்து இங்கே பெண்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் இந்த இம்பார்ட்டன்ஸ் இம்பார்டன்ஸ் தெரியும் ஊர்லேருந்து வந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும் எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா எங்கள் இவங்க எல்லாருமே கூட டாய்லெட் இல்லாத ஃபெசிலிட்டி நான் ஒரு ஊரில் தான் வாழ்ந்துருக்குறோம் அவங்களுக்கு தெரியும் அங்கே அப்புறம் ஸ்மோக் ஃப்ரீ கிச்சன் அது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஸ்கீம் ஜல் ஜீவன் திட்டம் டேப் வாட்டர் வீட்டுக்கு வருது தண்ணி இப்போ கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசாதம் அது மாதிரி ஏகப்பட்டது இருக்குது நானே நிறைய பேசுகிறேன்னா தலைவர் அவர்கள்லாம் நிறைய பேசுவாங்க எனக்கு கடைசியாக ஒன்றே ஒன்று தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் வந்து மக்களை கொண்டு போய் சேரது தான் நம்மளை வந்து சேர்த்துக்கிறது தான் மிக கஷ்டமான ஒரு விஷயம் அந்த விஷயத்தில் எனக்கு வந்து ரெண்டு வருஷத்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நான் வந்து உழைச்சிருந்தா கூட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மீடியா நண்பர்கள் எல்லாருமே நீங்கள் உழைச்சி கொண்டு போய் என்ன வந்து அங்கே சேர்த்துருக்கிறீங்க உங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி தேங்க்யூ வெரி மச் வித் திஸ் ஐ ஐ ஐ ஐ எவ்ரி ஒன் ஆஃப் யூ டு கீப் கண்டினியூ சப்போர்ட்டிங் மி అడ్మిషన్ ఇంజనీయరింగ్ ఫార్మసి అలైడ్ హెల్త్ సైన్సెస్ ఆర్ట్స్ నర్సింగ్ అండ్ డెంటల్ జె కెఎన్ ఇన్స్టిమారాళం